வணக்கம் கடகராசி அன்பர்களே. கடகராசி அப்படிங்கிறது நிலவு ஆட்சி செய்யும் ராசி. நிலவு போலவே இந்த ராசிக்காரர்கள் மனதும் உணர்ச்சியும் வாழ்க்கையில் உயர்த்தி இறங்கும் கொண்டே இருக்கும். ஒரு நாள் சந்தோஷம் உச்சம், மறுநாள் சின்ன காரணத்துக்கே மனசு உடைந்துவிடும். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையை பற்றி பேச ஆரம்பித்தாலே அவர்களில் உள்ள கடலில் ஓடும் அலையை போலத்தான். அந்த அலை எப்பொழுது உயர்கிறது, எப்போது அடங்குகிறது என்பதை அவர்களுக்கு முன்னே கணக்கிட முடியாது. கடகராசிக்காரர்களின் நல்ல பக்கத்தை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த ராசிக்காரங்க பிறவியிலிருந்தே அன்பு நிறைந்தவர்கள். அவர்கள் மனசு பலருக்கு இல்லாத வகையில் ஆழமானதுன்னு கூட சொல்லலாம். ஒருவரை நேசிச்சா எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க அவங்களுக்காக. உறவை கட்டி பிடிப்பதில் இவங்க வெல்ல யாராலுமே முடியாது. அவங்கக்கிட்ட இருக்க அக்கறை, கரிசனம், கனிவு இவை எல்லாமே ஒரு தனித்துவமானதுன்னு சொல்லலாம். கடக ராசிக்காரங்க குடும்பத்தை தெய்வமாக கருதுறவங்க. அவங்களுடைய வாழ்க்கையில மையப்புள்ளி குடும்பம், வீடு, அன்பு, உறவு. வீட்டில் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்க வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்து கொண்டிருப்பார்கள். குடும்பம் என்றால் அது அவர்களுக்கு பொறுப்பு. அந்த பொறுப்புக்காகவும் வீட்டுக்காகவும் என்ன தடையோ என்ன சோதனையோ வந்தாலும் தாங்கி நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கடகராசியுடைய மற்றொரு குணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அழகான உணர்வு. அவர்கள் பேசும் வார்த்தைகளிலும் அழகு, செய்யும் செயல்களிலும் அழகு, மற்றவர்களுக்கான அக்கறையிலும் அழகு. அவர்களால் ஒருவரை காயப்படுத்துவது மிகவும் கடினம். காயப்படுத்த வேண்டிய சூழ்நிலையை கூட அவர்கள் தவிர்க்க நினைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அழகு நிறைந்த ஒரு கடகராசிக்காரர்கள்னு சொல்லலாம். ஆனால் இந்த ராசிக்காரர்களுடைய காதல் ஒரு சாதாரண காதல் கிடையாது. அது பசிக்கு பின் இரண்டாம் மூச்சு போல இருக்கும். கடகராசிக்காரர்கள் காதல் ஒருவரை பாதுகாப்பாக வைத்து கொள்ளும் ஒரு குடை போல. ஆனால் அந்த குடைக்கு கீழே நின்றவர் அவரது உணர்ச்சிகளை மதிக்கவில்லை என்றால் கடகராசிக்காரர்கள் தங்கள் முழு உலகமே உடைந்து விட்டதாக உணரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போது அவங்களுடைய கெட்ட பக்கத்தை பற்றி பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் அதிகமான உணர்ச்சி புண்படுபவர்கள். அவர்கள் உள்ளுக்குள் கோபம் கொள்கிறார்கள், துன்பத்தை தாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் வெளியில் எதுவும் காட்ட மாட்டார்கள். இந்த ராசிக்காரர்கள் யாரும் கவனிக்காத ஒரு வார்த்தையையும் மனதில் நிறுத்தி வைப்பார்கள். மறந்துவிடும் பழக்கம் கிடையாது. மன்னிக்கிறேன், ஆனால் மறக்க முடியாது என்பது இவர்களின் மனநிலை. கடக ராசிக்காரர்களுக்கு இன்னொரு பலவீனம் பயம். பிறருக்காக அதிகமாக கவலைப்படுவது, எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திப்பது இவர்களுடைய மனதை அடிக்கடி அழுத்தும். அன்பு இருந்தால் பெரும் உற்சாகம், அன்பில் சிறிய மாற்றம் இருந்தால் பெரும் சோகம். அதனால் இவர்களின் மனநிலை வெளிச்சமும் இருளும் மாறிக்கொண்டே இருக்கும். கடக ராசிக்காரர்கள் சில சமயம் தங்களை வதைக்கும் அளவிற்கு எதற்கும் அதிகமாக யோசிப்பார்கள். அவன் சொன்ன வார்த்தையை என்ன அர்த்தம்? அவள் இப்படி பார்த்தது ஏன்? நான் ஏதாவது தவறாக செய்தேனா? இப்படி கேள்விகள் அவர்களை இரவு முழுக்க தூங்க விடாது.
இப்பொழுது அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி ஆழமாக பார்ப்போம். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை மெதுவாகவும் நிதானமாகவும் ஆழமாகவும் செல்கிறது. உள்ளுக்குள் பெரிய போகி கொண்டிருக்கும். அவர்கள் வாழ்க்கைக்கு இரண்டு நிறங்கள், வெள்ளை மற்றும் கருப்பு. நடுவில் சாம்பல் நிறம் கிடையாது. அன்பாக இருந்தால் பூரண அன்பு, துன்பமாக இருந்தால் முழு துன்பம். சந்தோஷம் இருந்தால் கண்ணில் தெரியும், பயம் இருந்தால் இரவில் தூக்கமே வராது. அவர்களின் வாழ்க்கையில் நண்பர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் அவர்கள் நண்பர்களையும் தேர்வு செய்வார்கள். யாருடனும் மிக விரைவில் நெருக்கமாக மாற மாட்டார்கள். நம்பிக்கை வாங்குவது எளிது கிடையாது. ஆனால் கிடைத்துவிட்டால் அது ஆயுள் முழுவதும் இருக்கும். இப்பொழுது உணர்ச்சி சார்ந்த மிகப்பெரிய சோதனை அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒருவரை மிக அதிகமாக நம்பிய போது அந்த நபரில் இருந்து வரும் துரோகம், இழப்பு அல்லது தூரம், இது இவர்களின் மனதை பெரிதாக பாதிக்கும். உணர்ச்சிக்கே முக்கியத்துவம் தரும் இவர்களுக்கு இந்த சோதனை மிகவும் ஆழமானது. குடும்ப பிரச்சனை மூலம் அபாயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடகராசிக்காரர்கள் குடும்பத்தையோ வாழ்க்கையோ என்று நினைப்பதால் குடும்பத்தில் ஒரு தடம் புரண்டாலும் அவர்கள் மனம் உடைந்து போகும். குடும்ப கலகம், வீட்டு மாற்றம், உறவினர்களால் தூரம், இவை எல்லாம் இவர்களுக்கு பெரிய சோதனை. உடல் மற்றும் மன அழுத்தம், அதிக கவலை, அதிக யோசனை, உறக்கமின்மை இவை உடலுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். குறிப்பாக மார்பு, வயிறு, மன அழுத்தம் ஆகியவை இவர்களுக்கு உணர்ச்சி பிரச்சனையையும் சேர்த்து வரக்கூடும். திடீர் நம்பிக்கை தவறுதல் அப்படின்னு பார்க்கும்பொழுது, கடகராசிக்காரங்க ஒருத்தவங்கள முழுசா மனசுடன் நம்புவார்கள். அந்த நம்பிக்கை முறியும் பொழுது அவர்கள் வாழ்க்கை திசை மாறும். ஆனால் இதை தாண்டி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கிறது. அவர்களின் உள்ளத்தின் சக்தி. அவர்கள் எத்தனை முறை கவிழ்ந்தாலும் அமைதியாக மீண்டும் எழுவதற்கு அவர்களின் அற்புதமான மன வலிமை உண்டு. பழி பேச மாட்டார்கள், கெடுதல் நினைக்க மாட்டார்கள். ஆனால் துன்பத்தை தாங்கி நிற்கும் திறன் அவர்களிடத்தில் யாரிடமும் இல்லாத அளவுக்கு அதிகம். அவர்களுக்கு வரும் எந்த அபாயமும் நீண்ட நாட்களுக்கு நிலைக்காது அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது இந்த வாழ்க்கையில் கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதும் அழகு, அன்பு, அறிவு அனைத்தும் இவர்களிடத்தில் சிறிது அதிகமாகவே இருக்கிறது என்பதை ஆழமாக சொல்கிறது இந்த ஜோதிடம். கடக ராசியினர் எவ்வளவு மென்மையானவர்கள் என்று வெளியில் பெரும்பாலோருக்கு தெரியாது. ஏனெனில் அவர்கள் எப்போதும் தங்கள் உண்மையான மனதை வெளிப்படுத்த மாட்டார்கள். உணர்ச்சியை உள்ளுக்குள் தாங்கிக் கொள்வார்கள். துன்பத்தை தாங்களே சுமந்து கொள்வார்கள். ஆனால் பிறர் முகத்தில் சிரிக்க வைப்பதில்தான் சந்தோஷப்படுவார்கள். கடக ராசிக்காரர் ஒருவர் உங்களுக்கு ஒரு சிரிப்பு கொடுத்தால் அந்த சிரிப்புக்கு பின்னால் எத்தனை கவலைகள் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாது. அவர்களின் கண்கள் தான் அவர்களின் உண்மையான மொழி. கண்களை கவனித்தால் கடக ராசிக்காரர் ஒருவர் உங்களுக்கு சிரிப்பு கொடுத்தால் அந்த சிரிப்புக்கு பின்னால் எத்தனை கவலை இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாது.
அவர்களின் கண்கள் தான் அவர்களின் உண்மையான மொழி. கண்களை கவனித்தால் அவர்கள் உள்ளுக்குள் எவ்வளவு கதைகளை வைத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். இவர்கள் மனசு ஒரு நீர்க்கிணறு மாதிரி, யாரும் பெரிதாக கவனிக்கத்தகாதது. ஆனால் அதன் ஆழம் அளவிட முடியாதது. நீங்கள் ஒரு வார்த்தையை சொன்னால் அது அவர்களுடைய மனதின் அடிப்பகுதி வரை சென்றுவிடும். ஆனால் அதை பற்றி வெளியில் எதுவும் சொல்ல மாட்டார்கள். கடகராசிக்காரர்களுக்கு சில பேர் மட்டும்தான் உண்மையாக நெருக்கமானவர்களாக இருப்பார்கள். அந்த நெருக்கத்திற்காக உண்மையில் அவர்கள் ஆன்மாவையே கொடுத்து விடுவார்கள். ஒரு கடக ராசிக்காரர் ஒருவரை ஏன் மனிதர் என்று உணர்ந்து விட்டால் அது அவர்களுக்கு உறவல்ல, அது அவர்களின் வாழ்நாள் பொறுப்பு. அவர்களின் நல்ல உள்ளத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா, இவர்கள் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்தால் அந்த நபரின் கனவு முதல் தினசரி பிரச்சனை வரை அனைத்தையும் தங்களுடைய மனது மேல வைத்து தினமும் கவலைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு அன்பு என்றால் கேட்கப்பட வேண்டியது அல்ல, கொடுக்கப்பட வேண்டியது. கடகராசிக்காரர்கள் தங்கள் அன்பை வார்த்தைகளால் காட்டிக்கொள்ள தெரியாதவர்கள். அவர்கள் செயல்களால் காட்டுவார்கள். சின்ன சின்ன விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்வார்கள். நீங்க எந்த நிறத்தை கொண்டாலும் சந்தோஷமாகவும் பிரியம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சோகப்படும் போது உங்களை எப்படி தட்டி தழுவி ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதை பற்றி இவர்களுக்கு இயல்பாகவே தெரியும். ஆனால் இந்த ராசிக்காரர்களின் கெட்ட பக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் உணர்ச்சியில் அடிமையாகி விடுகிறார்கள். ஒருவரை மிக அதிகமாக நம்பி விடுகிறார்கள். அவர்களை பற்றி பெரிதாக யோசிக்காத நபர்களையும் நல்லவர்களாகவே கருதுகிறார்கள். அவர்களது மனதை யாராவது வார்த்தைகளால் காயப்படுத்தினால் அது அவர்களுக்கு சாதாரணம் அல்ல. உள்ளில் ஒரு கிளை முறியும் மாதிரி இருக்கும். அவர்களின் துன்பம் வெளியில் தெரியாததால் பல நேரங்களில் யாரும் அவர்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் சோகத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் முகத்தில் சிரிப்பு மட்டும் வைத்து கொள்ள முடியும். ஆனால் இப்பொழுது கடகராசிக்காரர்கள் சில நேரங்களில் காரணமே இல்லாமல் அவர்கள் அவர்களை கஷ்டப்படுத்திக் கொள்கிறார்கள். காரணமே இல்லாமல் அழுது விடுகிறார்கள். அது பலருக்கு புரியாது. ஆனால் அவர்களின் மனம் குண்டாகி இருக்கலாம். பல நாட்களாக உள்ளே அழுத்தம் சேர்ந்து இருக்கலாம். சின்ன விஷயமோ இருந்தாலும் அவங்களுக்கு அது ட்ரிகர் ஆகி இருக்கலாம். தவறான நம்பிக்கைன்னு சொல்லும் பொழுது இவர்கள் மிகவும் அறியாமலேயே தங்களை வழிக்கு தள்ளி கொள்வார்கள். அவன் நல்லவனாக இருக்கணும் என்று நம்பி அவர்களின் உண்மையான முகத்தை கூட பார்க்காமல் இருக்கக்கூடும். இந்த நம்பிக்கை பல துரோகங்களுக்கு வழிவகுக்கும். கடக ராசிக்காரர்கள் குடும்பத்தில் தகராறு ஏற்பட்டால் வெளியில் எதுவும் தெரியாதது போல இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் முழுவதும் அவை தாக்கும். குடும்பத்தில் ஒரு வார்த்தை கூட இவர்களுடைய மனதை உடைக்கக்கூடும்.
நிலவு ராசி என்பதால் உணர்ச்சி மாற்றம் உடலை நேரடியாக பாதிக்கும். குறிப்பாக மார்பு, வயிறு, மன அழுத்தம், தூக்கம் குறைவு இவை எல்லாமே அவங்களுக்கு வரக்கூடும். இந்த ராசிக்காரர்கள் அதிக அன்பு கொடுத்து அந்த அன்பு தவறாக மாறும் பொழுது அந்த அதிர்ச்சி அவர்களுக்கு வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு பெரிய சோதனையை கொடுக்கும். வீட்டில் பெரிய மாற்றம், குடும்பத்தில் ஒரு உடல்நிலை, குடும்பத்துடன் தூரம் இவைகள் மனதை கடுமையாக தாக்கக்கூடியதாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது உச்சத்திற்கு சென்றால் அவர்கள் அகற்றப்பட்ட நிலையை உருவாக்கி கொள்வார்கள். பேச வேண்டியதை பேச மாட்டார்கள், செய்ய வேண்டியதை செய்ய மாட்டார்கள். அதுவே பிரச்சனையாக மாறிவிடும்.